என்னோட பேரு லலிதா.
சொல்லுங்க.
நான் கேள்வி கேட்கறது, இஸ்லாம் தர்மத்துல ரெண்டு பாகமாயிருச்சு, அது எதுக்கு ரெண்டு பாகமாயிருக்குன்னு ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்னொரு கொஸ்டின், தர்கா அண்ட் மசூதிக்கு என்ன டிஃபரெண்ட்? மசூதிக்கு எதுக்காக நாங்க போகக்கூடாது? மசூதிக்கு இல்ல, தர்காக்கு எதுக்கு போகக்கூடாது?
சொன்னாங்களா? அப்படி யாரும் சொன்னாங்களா?
ஆமா, போன இதுல நான் நிகழ்ச்சி பார்த்தேன், தர்காக்கு போகக்கூடாது, அல்லாஹ் ஒண்ணு.
ஓ சரி சரி, நாங்கள் சொல்றதை சொல்லியிருக்காங்க. ரைட், ஒரிஜினல் இஸ்லாம் தான் சொல்லியிருக்கிறாங்க. தெருமுனை கூட்டத்தில் பேசுனாங்களாமா? சரி, ரைட் ரைட் ரைட். முதலாவது கொஸ்டின் ஒரு சமூகம் சார்ந்த ஒரு கொஸ்டினை கேட்டிருக்கிறாங்க. சியா சன்னி, ஒழுங்கான உச்சரிப்பு SUNNY, என்ன சியா சுன்னி முஸ்லிம் என்று அரபி வார்த்தைகளை சியா சன்னி என்று அதை படிக்கிறாங்க. இந்த முஸ்லிம் பிரிவுகள் எதற்காக என்ற ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. உதாரணத்துக்கு அவங்க சொன்ன அந்த பிரிவுகள், ஈரான் என்ற ஒரு நாடு இருக்குது. ஈரான் நாட்டை சார்ந்தவர்கள் ஷியாக்களாகவும் ஈராக் நாட்டை சார்ந்தவர்கள் சன்னி முஸ்லிம்களாகவும் இருக்கின்றார்கள். இது ஏன் இந்த பிரிவு? அதனுடைய நேரடி பதம் சுன்னத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுன்னத் என்றால் நபி வழியை பின்பற்றும் அமைப்பு. இப்போ நம்ம எல்லா பக்கமும் பள்ளிவாசல் வச்சிருக்காங்கல்ல முஸ்லிம்கள், அது வந்து அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ, நபி வழியை பின்பற்றுகிற அமைப்பு. அப்ப சுன்னத்து என்றால் இஸ்லாமிய மார்க்கத்துல நபிகள் நாயகம் காட்டி தந்த வழிமுறை. நபிகள் நாயகம் இப்படி கையை கட்டி தொழுவாங்க அல்லாஹ் அக்பர்னு. யாருடைய வழிமுறை? நபிகள் நாயகத்தின் வழிமுறை. அப்போ நபிகள் நாயகத்தினை சுன்னா, அதுல இருந்து வந்ததான் சன்னி அப்படிங்கிற வார்த்தை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப நபிகள் நாயகத்தை பின்பற்றுகிற அமைப்பு சன்னி அமைப்பு, சன்னி ஜமாத்து, சுன்னத்து ஜமாத்து, அதுல இருந்து வந்ததான் அந்த வார்த்தை, நீங்க கேட்ட வார்த்தை. இந்த ஜமாத்துடைய அமைப்பிலிருந்து சில உலக ஆதாயங்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் ஷியா என்று பிரிவு. அதாவது ஒரு அரசியல் பிரிவு. ஷி அத் அப்படி என்ற அரபி வார்த்தைக்கு என்ன பொருள்னா கூட்டம், குழு, ஃபெடரேஷன், ஜமா என்று பொருள். ஒரு கூட்டமைப்பு, ஒரு குழு என்று இந்த அர்த்தம். இந்த அமைப்பு எப்படி உருவாயிடுச்சு அப்படின்னா, அரசியல் அதிகாரத்துக்காக நாங்க வரணும் என்று ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க. பின்னால அவங்க செய்த குழப்படியால சுன்னத்து ஜமாத் என்ற சன்னி ஜமாத்துல அந்த மக்களை பிரித்தாள்வதற்காக அரசியலுக்காக உருவாக்கப்பட்ட பிரிவு தான் சியா பிரிவு. அது என்ன அப்படின்னா, ஷியத்து அலி ஒரு தனிநபரால் உருவாக்கப்பட்டு அவருக்கும் அந்த அலிக்கும் சம்பந்தம் கிடையாது. அலி யாரு? முகமது நபிகள் நாயகத்தினுடைய மருமகனார். முகமது நபிகள் நாயகத்தினுடைய மருமகன் அலி என்று எல்லா இடத்துலையும் வச்சிருப்பாங்க. ஃபாத்திமா அலின்னா முஸ்லிம்கள் பேர் வைப்பாங்க. அவர் நான்காவது ஹலீஃபா. நபிகள் நாயகம் மரணித்து முதலாவது ஹலீஃபா அபூபக்கர், இரண்டாவது ஹலீஃபா நீதிக்கு முன்னுதாரணம் உமர் ஹலீஃபா, மூன்றாவது ரசூலுல்லாஹ்வுடைய மருமகன். இந்த ரெண்டு பேரும் ரசூலுல்லாஹ்வுடைய மாமனார். அவங்க ரெண்டு பேருடைய பிள்ளையும் நபிகள் நாயகம் மணந்திருந்தாங்க. பின்னாடி வந்த மூணாவது நாலாவது ஹலீஃபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மருமகன்கள், தாம் பிள்ளைய மணக்க கொடுத்திருந்தாங்க. உஸ்மான், நான்காவது ஹலீஃபா அலி, ரசூலுல்லாஹ்வுடைய மகள் ஃபாத்திமாவை மணந்தவர். இவங்க பேரால நபிகள் நாயகம் இறந்த பிறகு, இவர் பெயரால உயிரோடு இருக்கும் போதும் இவர் இறந்த பிறகும் உருவாக்கப்பட்ட ஒரு அரசியல் பிரிவு தான். பிற்காலத்தில் அவங்க மார்க்கத்துக்குள்ள ஆன்மீக பிரிவா மாறி பிரச்சாரங்களை தப்பா சொல்லி இறை தூதருடைய ஆற்றலும் இறைவனுடைய ஆற்றலும் யாருக்கு இருக்கிறத வாதிட்டாங்க, இந்த அலிக்கு இருக்கு, எங்க தலைவருக்கு இருக்குன்னு அவர் இறந்த பிறகு தப்பா பிரிச்சுட்டாங்க. இன்னைக்கு அப்படி நிறைய அமைப்புகள் இருக்கா இல்லையா? நிறைய அமைப்புகள் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, கடவுள் இல்லைன்னு சொல்லி பெரியார் சொன்னாரு, சிலைகள் கடவுளுக்கே வைக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி கடவுளை பத்தி சொல்லுவாங்க, பெரியார் சொன்னதா. இப்ப சிலை யாருக்கு வச்சிருக்காங்க? பெரியாருக்கே சிலை வச்சிருக்காங்க. குறை சொல்றது இல்லை, திராவிட கொள்கை ஒரு மாதிரி இருக்கும், அவருடைய பிரதான கொள்கை கடவுள் மறுப்பு அப்படி என்றால் அப்ப அவருக்கு சிலை வைக்கக்கூடாதுல்ல, கொள்கையில மாறிடுச்சா இல்லையா? பெரியார் திராவிட கொள்கைன்னு சொல்லக்கூடியவங்கள்ட்ட இன்னைக்கு பெரியாருடைய நம்பிக்கை, அவர் சொன்ன நம்பிக்கை இல்லை, மாத்தி மாத்தி செய்யறாங்க. இது மாதிரி உலகத்துல எத்தனையோ மனிதர்கள் சொன்ன கொள்கைக்கு எதிராக அவர் பெயராலே பொய் சொல்லி வச்சிருக்கிறாங்க. அலிரலியின் பெயரால் சொல்லப்பட்ட பொய்கள் நிறைய இருக்குன்னு அவரை உருவாக்குனவங்க அரசியல் கொள்கை. என்ன செய்வாங்கன்னு கேட்டா, ஒரு இறந்தவர் மீது ஒரு கரிசனம் வரணும், அனுதாபம் வரணும், ஒரு இரக்கம் கழிவிறக்கம் வரணுங்கிறதுக்காண்டி அவரை பற்றி இமேஜை பெருசா கட்டமைப்பாங்க. இவர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? வல்லமை மிக்கவர், நபிக்கு சொந்தக்காரர், நபியோட வலது கை, இவர் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்று அடிச்சு விடுறது. பிற்காலத்தில் வந்து நினைச்சாங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு கடவுள் ரேஞ்சுக்கு அவரை கொண்டே கொண்டு. இப்படித்தான் சியா முஸ்லிம்கள் என்ற ஒரு கோட்பாடு அரசியலுக்காக வந்து கடைசியில ஆன்மீகத்துக்குள்ள நுழைஞ்சு முஸ்லிம் சமுதாயத்தில் ரெண்டு பிரிவாக வந்துட்டாங்க. உலகத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு பிற்காலத்துல சியா சன்னி என்ற பிரச்சனை உருவாயிருச்சு. இதுக்குள்ள அரசியல் சண்டை தான் இருக்கு, ஆன்மீகத்துக்கு அது சம்பந்தம் இல்லை. இஸ்லாம் சொல்லல அப்படி சியா முஸ்லீம் சன்னி முஸ்லீம் அப்படின்னு நீங்க பிரிஞ்சிருந்து இஸ்லாத்துல கிடையாது. இஸ்லாத்துல ஒரே முஸ்லீம் தான், ரெண்டு முஸ்லீம் கிடையாது. இவங்க அரசியலுக்காண்டி பிரிஞ்சு. உதாரணத்துக்கு பாருங்களேன், முதல்ல தமிழ்நாட்டுல உருவாக்கப்பட்ட அமைப்பு எது? நீதி கட்சி. தமிழ்நாடு வரலாற்றுல நீதி கட்சி. அதுக்கப்புறம் திராவிட கட்சியா மாற்றப்பட்டு கழகமாகி திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிடுச்சு. திராவிட முன்னேற்ற கழகத்துல பிரச்சனை ஒண்ணுன்னா எம்ஜிஆர் என்ன செஞ்சாரு? பிரிஞ்சு அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம்னு போச்சு. அப்ப எதுல இருந்து பிரிஞ்சிச்சு? திராவிட முற்போக்கு கழகம் திமுக இருந்து பிரிஞ்சு இன்னொரு கட்சி தான் யாரு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட கட்சி. சரியா? இப்ப அதுல அங்கம் வகித்தவர்கள் தான் மதிமுக, மறுமலர்ச்சி. அதிமுக இருந்து பிரிஞ்சதுதான் மதிமுக. யாரு? வை கோபாலசாமி, வைகோ அவருடைய கட்சி. அந்த சித்தாந்தத்துல ஈடுபட்டவர் தான் நம்ம தேமுதிக, அப்படிதானே? தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இப்படி ஒரு கட்சியிலிருந்து வந்த பல கட்சிகள் இருக்குல்ல, அது மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த ஷியா என்று பிரிந்து உலக நோக்கங்களுக்காண்டி ஆட்சிக்காக பிரிக்கப்பட்ட பிறகு இன்றைக்கு சமூகத்துல அது ஒரு தவறான தாக்கம். நம்ம நாட்டுல பெருசா இல்லை, நம்ம வளைகுடா நாடுகள் ஆசியா கண்டத்துல ஆப்கானுக்கு பிறகு ஈராக், ஈரான் போன்ற ஆசியா கண்டத்துல சில குறிப்பிட்ட நாடுகள்ல ஷியாக்கள் கோல வச்சுறாங்க, ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறாங்க. குறிப்பாக ஈரான் போன்ற நாடுகள்ல அந்த ஆட்சியே அவங்க முக்கியமான பொறுப்பு ஆட்சியில சிட்டிங்ல ஆட்சியில இருக்கிறாங்க. இதை தவிர அவங்களுக்குள்ள வேற ஒண்ணும் இல்லை. மார்க்கத்துல அந்த பிரிவு கிடையாது. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தப்பாக பிரச்சாரம் பண்றாங்களே தவிர சரியான இஸ்லாத்துல பிரிவு இல்லை. ஒரே ஒரு இஸ்லாம் தான். உலக ஆதாயங்களுக்காண்டி பிரிச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு மனித கொஞ்சம் கொஞ்சமா தூவானம் போட்டு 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 மக்களுக்கு மத்தியில பிரிவினை எண்ணங்களை உருவாக்கணும் மாதிரி ஷியா சன்னின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி முஸ்லீம்களுக்குள்ள ரெண்டு பிரிவு மாதிரி உலக அளவுல ரெண்டு பாகம் மாதிரி இஸ்லாத்தை என்ன செஞ்சுட்டாங்க, காட்டிட்டாங்க. இஸ்லாம் ஒன்றுதான், ஒரே கோட்பாடு. அதுல நாம சில பிரிவுகளை இயக்கங்கள் இருக்கலாம், எத்தனை அமைப்புனா வச்சுக்கோங்க, கோட்பாடு ஒண்ணுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா இஸ்லாத்துல அது அந்த பிரிவினை கிடையாது என்பதை புரிஞ்சுக்கணும். சரி, அடுத்து அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க, இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, மசூதிக்கும் தர்காவுக்கும் என்ன வித்தியாசம்? நாங்கள் பள்ளிவாசல் எல்லாத்தையும் ஒன்றா தான் நினச்சிருந்தோம், இப்போ நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்றீங்களே, அது என்ன வித்தியாசம்? பள்ளிவாசலுக்கு தான் போகணும், மசூதிக்கு தான் போகணும், தர்காவுக்கு போகக்கூடாதுங்களே அப்படின்னா ஏன்னு கேட்குறாங்க. நான் சரியான கேள்வி. நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், எல்லாம் வல்ல இறைவன் ஒருவன் தான். மனித குலத்தை, முழு மனித குலத்தையும், இந்த அண்ட சராசரங்களையும் அகிலங்களையும் வானங்களையும் பூமியையும் எல்லாத்தையும் படைச்சது ஒரே ஒருவன் தான். இந்த இலையை கூட மனுஷனால் உருவாக்க இயலாது. உருவாக்க முடியுமா? ஒரு இலையை உருவாக்கி காட்ட முடியுமா நம்மளால? தண்ணீரை உருவாக்க முடியுமா? சூரியனை படைக்க முடியுமா? சந்திரனை படைக்க முடியுமா? மனித உயிர்களை படைக்க முடியுமா? நெவர். மனிதனுக்கு சாத்தியமில்லை. கடவுளை தவிர வேறு யாருக்கும் சாத்தியமில்லை. அப்படிதான் நம்ம நம்புறோம். இப்போ எல்லா ஆற்றலும் கடவுளுக்கு இருக்கிறது, எந்த பலகீனமும் இல்லை. இதான் இஸ்லாத்துடைய நம்பிக்கை. லா இலாஹா இல்லல்லா, வணக்கத்திற்கு தகுதியானவன் ஒரே ஒருவன் தான் என்று இஸ்லாம் சொல்லுது. இது எப்படி நிரூபிக்கிறது? இது எப்படி நிரூபிக்கிறது? குர்ஆன்ல வசனத்தை சொல்லிட்டு போயிடலாம், பிரச்சனை இல்லை, அது ஈஸி தான். முதல்ல சொல்லிட்டேன், வேதங்கள்ல இருந்து சொல்லிட்டேன், எல்லா வேதங்களும் சொல்லுதுன்னு சொல்லிட்டேன். நிரூபிக்கிறதுக்கு என்ன? எல்லாம் வல்ல இறைவன் சொல்றாரு, நான் படைச்சதை நீங்க சிந்திங்க, கடவுள் ஒண்ணுன்னு உங்களுக்கு தெரியும் அப்படிங்க. என்ன சிந்தனைக்காக நம்ம சொல்றோம். இப்போ பாருங்க, நம்ம இந்த ஹாலில் இருக்கிறோம், மொத்தம் 100 பேர் 150 பேருக்கு மேலே இருக்கிறோம். நம்முடைய முக பாவனைகளை பாருங்களேன். அவர் மூக்கு, மொழி, கண்ணு, நெத்தி, முடியை பாருங்க, என்னையை பாருங்க, ஏன் மூக்கு, மொழி, கண்ணு? இங்கே ஒவ்வொருத்தருடைய மூக்கு, மொழி, கண்ணு, வாய், தலை, கால்கைகளை பாருங்க. வேற வேற முகத்தோற்றம், சைஸ் உருண்டையாக இருக்குது, ஊசியாக இருக்குது, சப்பையாக இருக்குது, இழுத்துட்ட மாதிரி இருக்குது, பல டிசைனில் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? இருக்கு. ஆனால் நம்ம மாவட்டங்களை எடுங்க, வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக பேசுவாங்க. நீங்கள் நாகூர் கோயிலுக்கு போனீங்கன்னா, என்ன மக்கா இறை எடுத்தாச்சா என்று கேட்பாங்க. நம்ம ஊரில் இறை எடுத்தாச்சான்னு எது கேட்போம்? ஆடு மாடுக்கு கேட்போம், இறை வச்சாச்சான்னு கேட்போம். அங்கே என்ன வேமா அக்கா, என்ன மக்கா இறை எடுத்தாச்சா, அலிம்சா இறை எடுத்தாச்சா? இறைன்னா என்ன உணவு. அதுல இருந்து வந்து இறைவன், உணவளிப்பவன் என்று பொருள். இறைவன், இறை வழங்குபவன். நல்ல அருமையான தமிழ், ஆதிகால தமிழ் நாகர்கோயிலில் இருக்குது. அப்போ பழங்கால தமிழ் அது.
இறை எடுத்தல், இருக்கின்றதும்பாங்க. கொஞ்சம் திருநெல்வேலிக்கு வந்தால் கொஞ்சம் கலோக்கியல் வேர்ட்ஸ் இருக்குது அப்படிம்பாங்க, இருக்கு அப்படிம்பாங்க. மதுரைக்கு போனால் இருக்கிறதுங்கிறது இருக்கு அப்படிங்கிறது இருக்குன்னு ஆயிடுது. சென்னைக்கு வந்தால் அப்படி மறி மறி கீதுன்றுவாங்க, கீதுப்பா ஈக்குது அப்படிம்பாங்க. ஒரே பதம் கீதும் இருக்கின்றதும் இருக்கு ஆமா ஈக்கு அப்படிங்கிறது ஒன்று. ராமநாதபுரம் கீழக்கரை சிலோன் அப்படின்னா ஈக்காகலா, வீட்டுக்காரன் ஈக்காகலா அப்படிம்பாங்க. ஈக்காகலான்னு அர்த்தம் இருக்கிறார்களான்னு அர்த்தம். சிலோன் தமிழ்ல இருக்கு. இன்னைக்கு நம்ம பக்கத்துல தான் ஒரு 35 கிலோமீட்டர்ல சிலோனுக்கு போயிடலாம் கடல் மார்க்கமாக போனால். அப்போ ஒரே தமிழை வெவ்வேறு வட்டார பாஷை. சாப்பாட்டு முறையை பாருங்க, ராம்நாடு நல்லா காரசாரமாக இருக்கும், அப்படிதானே? பொதுவாக மதுரையும் காரசாரமாக இருக்கும். சென்னை பிரியாணி சொல்லவே வேணாம், நீங்கள் பெரிய அரிசியில் போடுவீங்க அப்படித்தானே, பாஸ்மதி. மதுரை பக்கமாக அங்கிட்டு நீங்கள் சிவகங்கை, நம்ம ராம்நாடு, அங்கே தென் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா பாஸ்மதி சாப்பிட மாட்டாங்க, சீரக சம்பா தான். அது அவங்களுக்கு வேற மனம், வேற லெவல்பாங்க. பாருங்க, ஒரே ஊருக்குள்ள ஒரே தமிழில் சாப்பாட்டு முறையில் வேற வேற. செட்டிநாடுக்கு போனீங்கன்னா அது ஒரு காரசாரம், மீன் குழம்பு கருவாடுலாம் அங்கே தான் சாப்பிடணும். இப்போ தமிழ்நாட்டில் ஆல் ஓவராக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு டேஸ்ட் இருக்குங்க. மிதமான காரம், மிதமான புளிப்பு, மிதமான இனிப்பு, மிதமான வெப்பம், மிதமான சூடு, மிதமான குளிர்ச்சி. தமிழ்நாட்டு மொத்தத்துக்கும் இல்லை இந்தியாவில் எடுத்துக்கிட்டா மிதம் எல்லா சீதோஷ நிலையும், மலை மார்க்கமும் கடல் மார்க்கமும் தரை மார்க்கமும் அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு பீடபூமியாக, தக்கான பீடபூமியாக தமிழகம்தான் எல்லா வளமும் இருக்கு. வளர்ந்த நாடுகள் லிஸ்ட்ல தனி நாடாக தமிழ்நாடு இருந்தால் 27வது நாடாக பெரிய நாடாக இருக்கும். அவ்வளோ வளம் இருக்குது, ஜிடிபி நிறைய இருக்குது. இருக்கட்டும், ஜியோகிராஃபிக்கலாகவும் தமிழ்நாடு ரொம்ப அழகான செட்டப்பில் இருக்குது. ஒவ்வொரு மாகாணத்துக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குது. நீங்கள் வடக்க போக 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 அவங்களும் நம்முடைய தாய் பிள்ளைகள் தான், வேற்று மக்களாக பார்க்காத இந்தியர்கள், நாம் அனைவரும் ஒரே நேஷனாலிட்டி. ஆனால் சுவையை பாருங்க, காரம் கூட. ஒரு உளுந்த வடைய ஒரு உருது நண்பர், கிருத்தன் ஒரு ஹிந்தி நண்பர் கடிக்கிறாரு, ஒரு உளுந்த வடை எடுத்தா 2 மிளகா பச்சை மிளகா கடிக்காரு. நம்ம பார்த்தாலே மூல வியாதி வந்துடும் நமக்கு, அவ்வளோ கடுமையாக இருக்கும். அவங்களுக்கு பழகிடுச்சு, அவங்களுடைய குடல் டக்ட்லாம் காரசாரமாக சாப்பிட்டாங்க. அதே மாதிரி அவங்கள மாதிரி இனிப்பு சாப்பிட முடியாது. ஒரே நேரத்தில் அரைக்கில இனிப்பு சாப்பிடுவாங்க. பால் கோவால் அவங்க பாலில் செய்யக்கூடிய நிறைய ஸ்வீட் இருக்குது, சரியா? இதெல்லாம் மும்பைக்காரங்க சாப்பாடை பார்த்தா தெரியும். ட்ரெயினில் பார்க்கலாம், கோயம்புத்தூர் ஒவ்வொரு ட்ரெயினில் நம்ம வரும்போது பல மாநில மக்களோடு பேசிக்கிட்டு வர்றோம். அவங்களுடைய உணவு முறைகள் மிதமான காரமே இருக்காது, ஹை காரம், ஹை ஸ்வீட்டு. அதே மாதிரி அங்கே நீங்கள் வடக்கு மாநிலத்துக்கு போனீங்கன்னா கடுமையான குளிர்ச்சியாக இருக்கும், கடுமையான வெப்பமாக இருக்கும். வெள்ளம் வந்தாலும் பெரும் வெள்ளமாக இருக்கும்.
சரியா? அப்ப இது எல்லாமே நம்ம இந்தியாவுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இல்லை. இந்தியாக்காரனை எந்த நாட்டில் கொண்டு விட்டாலும் கண்டுபிடிச்சிடலாம். இந்த முகரக்கட்டை, இந்த முகச்சாடை, இந்த கல்ச்சர் இந்தியாக்காரன். நேஷனாலிட்டின்னு ஒன்று இருக்குல்ல. அப்ப பாருங்க, இந்தியாவுக்குள்ள தமிழ்நாட்டில் பல்வேறு சித்தாந்தங்கள், டேஸ்ட்டுகள், தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு வரைவிலக்கணம், இந்தியாவுக்குன்னு ஒரு வரைவிலக்கணம். ஜப்பான் அப்படியே நேராக ஜப்பானுக்கு போயிருங்க, இந்தியாவில இருந்து எல்லாம் குட்டை குட்டையா இருக்கிறாங்க, சொல்லி வச்ச மாதிரி. மூக்கை பாருங்க, சப்ப சப்பையா இருக்கு. கேலி, நான் உருவ கேலி செய்யலை, புரிந்து கொள்வதற்காக நான் இப்போ கடவுள் ஒன்று சொல்றதுக்கு தான் தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே நீங்கள் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு போயினீங்கன்னா அவங்களுடைய நிறங்கள் வேறையா இருக்குது, 4 நிறவாசிகள். அதுக்கப்புறம் நீங்கள் நீக்ரோக்கள்கிட்ட போயிட்டீங்கன்னா அவங்கள இப்படி பார்க்க வேண்டியா இருக்கு, அவன் நம்மளை இப்படி பார்க்குறான், தரைக்கு தம்பி எனக்கா நம்மளை பார்க்குறான். அவ்வளோ ஹைட்டாக இருக்காங்க. அப்போ குறை சொல்லலை, அவ்வளோ ஹைட்டு வெயிட்டு பாடி, அகலமான ஷோல்டர். நம்ம தைக்கிற பையன்லாம் அவங்க போட முடியாது. அவங்க 45 48 50 பக்கத்தில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எக்ஸ்எல்லே வந்தாலும் ட்ரிபிள் எக்ஸ்எல்லாம் தாண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன இதை சொல்ல வரோம்டா, உணவு முறைகள் வேற வேற, கலாச்சாரம் வேற வேற, பண்பாடு வேற வேற, முக பாவனைகள் வேற, பாடி லாங்குவேஜ் வேற, காரம் வெப்பம் தட்ப வெப்பங்கள் இனிப்பு எல்லாம் வேற வேறையா இருக்கு. ஆனால் இத்தனை வேறுபாடுகளோடு ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்ன சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் தான் சொல்லணும். கடவுள் ஒன்றுங்கிறது அதான் ஒரே அம்சம். இவ்வளோ வேறுபாடு சொன்னல நான், மொழி வேறுபாடு, நிற வேறுபாடு, சைஸ் வேறுபாடு, சாப்பாடு வேறுபாடு, தட்பவெட்ப வேறுபாடு, எல்லா வேறுபாட்டோட ஒரு ஒற்றுமை இருக்குது. உலகம் முழுவதும் 860 கோடி பேருக்கு ஒரு ஒற்றுமை இருக்குது. என்ன ஒற்றுமை இருக்குது? அதுதான் கடவுள் ஒன்றுன்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. எல்லா பேருக்கும் மூக்கு வாய்க்கு மேலே தான் இருக்குது. பார்த்தீங்களா? மூக்குக்கு மேலே நெத்தியில 2 கண் இருக்குது, 2 கை வலது இடதா இருக்குது, 2 கால் கீழே நிற்கி புயிர் பிசை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. மனிதன் பிறந்தோடனே நடக்க முடியாது, தத்தக்கா புத்தக்கா நடந்து 5 வயசுல நல்லா நடப்போம். ஈர்ப்பு விசை பேலன்ஸ் கிடைக்கிறதுக்கு 4 வயசே ஆகுது. அப்போ ஹரிசாண்டல் வெர்டிக்கல்னு சொல்லுவாங்க. 4 கால் நடைகளுக்கு பிறந்தோடனே அந்த ஈர்ப்பு விசைக்கு மாதிரி 4 ஸ்டாண்ட் வச்சு இந்த மாதிரி சேர் மாதிரி நின்றுக்கிறோம். மனுஷன் அப்படி நிற்க முடியாது. ஈர்ப்பு விசையை பேலன்ஸ் பண்ணுறது காதுலேருந்து ஒரு திரவம் போய் ஆகணும். அது மிஸ் மேட்சாக இருந்தால் நின்றுக்கிட்டு இருக்கா கீழே விழுந்துருவார். அவ்வளோ இங்கே நிறைய நடக்கு வேலை இந்த பூமியில் பிரபஞ்சத்தில். இப்போ இவ்வளவு வேற்றுமைகளோடு கடவுள் ஒருவன் என்பதனால் மூக்குல சின்னது பெருசு ஊசி விரிஞ்ச மாதிரி ஒடுங்கின மாதிரி இருந்தாலும் மூக்கு ஒன்றுதான் என்றால், அதன் துளைகள் இரண்டு தான், மூக்கு ஒன்றுதான் என்றால் கடவுள் ஒன்று. இந்த முன்னாடி மூக்கு வச்ச மாதிரி பின்னாடி மூக்கு வச்ச மாதிரி ஒரு 400 கூட காட்ட முடியுமா உலகத்துல? 4 கை வச்சு இங்கே 2 கை இங்கே 2 கை, ஒரு 400 கோடி பேரை காட்டினா 4 கை வச்சு படைக்க செய்த ஒரு கடவுள் ஒன்று, 2 கையோடு படைத்த ஒரு கடவுள் சொல்லலாமா இல்லையா? இந்த காதை கொண்டு போய் மேலே வச்சா என்ன ஆகும்? வெயில் பட்டா ட்ரம்பு கிழிஞ்சிரும், மழை பெஞ்சா ஃபுல் ஆயிரும், தண்ணி சீல் வடியும் பரவும். தண்ணி மழையிலே இந்த காது ட்ரம்மு இருக்க கடவுள் அழகாக வச்சுக்கிறாரு. ஈர்ப்பு விசை பேலன்ஸ் பண்ணுறதா வச்சிருக்கிறார். ஏன் இப்படி மடலை சுருக்கி வச்சிருக்காங்க? அதுக்கு பெரிய ஆதாரம் இருக்குது. கடவுள் சும்மா படைக்கல, மிக நேர்த்தியாக மனிதனை படைச்சிருக்கிறார். அப்போது ஃபார்மட் சிஸ்டம் எப்படி இருக்குன்னா, ஃபார்முலா கட்ட, ஒல்லி, குண்டு, சப்ப மூக்கு, ஊசி மூக்கு என்று பல கேட்டகரியா இருந்தாலும் ஒரே இடத்தில் வைக்க வேண்டும் என்று நிர்ணயித்தார் பாருங்க, அவர் ஒருவர் தான். எனவே ஒரே மாதிரி இருப்பதுனால் ஒன்று. இதுல சோதனைகள் இருக்கு. பிறக்கும் போது கண்ணு குருடா பிறந்துரும், உதடு மூக்கு ஒட்டி பிறந்துரும், 6 விரல்கள் கொஞ்சம் பேருக்கு வந்துடும், தலை ஒட்டி பிறந்துரும். இதெல்லாம் சோதனை. கடவுளால் இந்த பூமியில சோதனைக்கு ஒரு ஆளுக்கு கல்வி இருக்கும், பொருளாதாரம் இருக்காது. ஒரு ஆள் பொருளாதாரத்தில் உச்சகட்ட பிஸ்னஸ் மேனா இருப்பார், கை நாட்டா இருப்பார். இன்னைக்கு நீங்க விஜயவாடா, கர்நாடகா, ஷிமோகா அந்த பக்கம் நீங்க போனீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த நம்முடைய நாடார் சமுதாயத்தை சேர்ந்த சித்தப்புமார்கள், பெரியப்புமார்கள் பெரிய பெரிய பிஸ்னஸ் டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க. மளிகை கடை பொருளை மிளகா, பல்லாரி, வெங்காயம், பூண்டு இன்டர்நேஷ்னல் அளவுக்கு மார்க்கெட். ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வருத்தம், நாங்கள் படிக்கலை, எங்கள் அப்பா அம்மா படிக்க வைக்கலை, எங்கள் தலைமுறைகள் தான் இன்றைக்கி நீதிபதிகளாகும், பள்ளிக்கூடம் காலேஜ் வச்சு நிரூபிக்கிற அளவுக்கு இன்றைக்கி மாற்றிருக்கிறோம். அவங்க வருத்தப்படுறாங்க பாருங்க, அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் படிக்கல. அப்போ ஒரு ஆளுக்கு படிப்பை கொடுத்துருப்பார் கடவுள், ஒரு ஆளுக்கு படிப்பை கொடுத்துருக்க மாட்டார், ஒரு ஆள் செல்வந்தராக இருப்பார், ஒரு ஆள் ஏழையாக இருப்பார், ஒரு ஆளுக்கு 6 விரல் வந்திருக்கும், ஒரு ஆள் கண்ணு குருடா இருக்கும், ஒரு ஆளுக்கு ஒத்த கண்ணு குருடா இருக்கும், ஒரு ஆள் மூக்கு ஒட்டி பிறந்துரும். இதெல்லாம் சோதனைகள். இதை வச்சு கடவுளை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆனால் படைப்பின் இலக்கணம் ஒன்று, இதை வச்சு கடவுள் ஒன்று என்று சொல்கிறோம். இந்த கடவுளுக்குத்தான் எல்லா ஆற்றலும் இருக்குது. ஆக்கவோ அழிக்கவோ நீக்கவோ மறைக்கவோ மாற்றவோ எல்லா ஆற்றல். குழந்தை தருகிற ஆற்றல், குழந்தை தராமல் இருக்கிற ஆற்றல், ரெட்ட குழந்தை தர ஆற்றல், உத்த குழந்தை தர ஆற்றல், மலடாக மலடியாக ஆற்ற ஆற்றல் எல்லாம் யாரை சார்ந்தது? ஒரே ஒரு இறைவனை சார்ந்தது. அவருக்கு பசி இல்லை, தாகம் இல்லை, தூக்கம் இல்லை, மனமில்லை, மான் ஊன் இல்லை, உறக்கம் இல்லை, எந்த மனிதனுக்கு இருக்கிற பலகீனங்களும் இல்லை என்று இஸ்லாம் நம்ப சொல்லுது. அப்படின்னா கடவுளுடைய ஆற்றல் கடவுளை தவிர யாருக்கும் இல்லை. முகமது நபிகள் நாயத்து கூட இல்லை, அவர் மனிதர் என்று சொல். முகமது நபிகள் நாயகம் கடவுளைத்தான் போதிக்க வந்தார் தவிர அவருக்கு கடவுள் அம்சம் கிடையாது. முகமது நபி நாயகம் நம்மை போன்று சாதாரண மனிதர், வழிகாட்டி, கடவுளுடைய ரெப்ரசன்டேட்டிவ், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தீர்க்கதரிசி, அவ்வளவுதான். மனுஷன் தான், தாய் வயிற்றில் பிறந்தார் அப்படின்னா எல்லாரும் நாங்கள் நம்புறோம். இந்த ஆற்றலை தர்காவில் அடக்கம் செய்யப்பட்ட நல்லடியார் என்று பெயர் வைத்து முஸ்லிம்கள் அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, குழந்தைய தாங்க. ஒரு மனிதர் இறந்த பிறகு, நல்லவராக வாழ்ந்த பிறகு அவர் மேலே ஒரு சமாதியை கட்டி ஒரு காங்கிரீட்டு போட்டு 4 பக்கம் சுவர் எழுப்பி 786 ஸ்டார் போட்டு ஸ்டார்லாம் வரைஞ்சி விட்டு அதில் ஒரு கொடிமரம் வச்சு பச்சை கலர் ஜெண்டா, கருப்பு கலர் கலர் கலராக ஏற்றி அதில் வந்து பூசி மொழுவி காங்கிரீட்டை போட்டு பெயிண்ட் அடித்த உடனே தர்காவாயிரும். இப்போ என்ன நம்பிக்கை? தவறான முஸ்லீம்கள்ட்ட நம்பிக்கை எப்படி இருக்குது? இவர் எங்களுக்கு நோயை நீக்குவார், நோயை தர்றாரு, பாஸ்போர்ட் எடுத்து தருவார், குழந்தை பாக்கியம் தருவார், எங்களுடைய மன கஷ்டங்களை நீக்குவார் என்று யார்கிட்ட போய் கேட்குறாங்க?
இறந்தவருடைய சமாதியில் கேட்குறாங்க. இப்போ இஸ்லாம் என்ன சொல்லுது? எல்லாம் உள்ள இறைவனுக்கு தான் எல்லா ஆற்றலும் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த ஆற்றலை இறந்தவருக்கு பேரை கொடுக்கறதுக்கு பேர் தான் தர்கா வழிபாடு, சமாதி வழிபாடு. இப்படி யாராவது கொடுத்தால் அவர் முஸ்லீமாக இருக்கவே முடியாது, இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவார். ஏன்? முதல் கொள்கை லாயிலாக இல்லல்லா, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. வணக்கத்துக்குரியவன் யார்? யார் படைத்தாரோ அவங்க. இப்போ இந்த தர்காவில் அடக்கம் செய்யப்பட்டிருக்க நல்ல மனிதர் இருக்கார்ல, அவர் யாராவது படைச்சாரா? மரத்தை படைச்சாரா? இலையை படைச்சாரா? சூரியனை படைச்சாரா? சந்திரனை படைச்சாரா? அவரே அவங்க அம்மா வயிற்றுலேருந்து பிறந்தார். அவரே வயிற்றுல மலத்தை சுமக்கிறார். அவருக்கு தலைவலி வந்துச்சு, அவரே செத்து போயிட்டார். செத்த பிறகு அடக்கம் பண்றாங்க முஸ்லீம்கள். அப்ப இறப்பவர் எப்படி கடவுளா இருப்பார்? இறக்கவும் மாட்டார். அவர் தான் நோண்டீஸ்வரன். அவருக்கு முன் எதுவும் இல்லை, அவருக்கு பின் எதுவும் இல்லை. அவர் உள்ரங்கமானவர், வெளிரங்கமானவர். அவருடைய ஆற்றல் யாருக்கும் இல்லை என்று இஸ்லாம் சொன்ன பிறகு இறந்தவருக்கு இந்த ஆற்றலை குறித்து முஸ்லிம்களில் பலர் தவறாக சித்தரித்து சமாதி வழிபாடை தர்காவை கட்டி வைத்திருக்கிறார்கள். இது இரண்டு அல்லாஹ் என்று சொல்றாங்க. வாயால ஒரு இறைவன் சொல்லிட்டு அந்த இறைவன்கிட்ட கேட்க வேண்டிய ஆற்றலை எல்லாம் கொண்டு போய் மனுஷன்ட்ட போய் கொடுத்துருக்குறாங்க. அதனால இஸ்லாம் சொல்லுது தர்கா வழிபாடு இஸ்லாத்தில் இல்லை. தாயத்து போடுவாங்க, தாயத்து அது கொள்ளக்கூடாது. காய்ச்சலை நீக்கிறதுக்கு தாயத்து போடுவாங்க, வீரம் வர்றதுக்கு தாயத்து போடுவாங்க, பெண்ணும் கிடைக்கிறதுக்காண்டி தாயத்து போடுவாங்க, பிள்ளை பிறக்கணும்னு தாயத்து போடுவாங்க. அதுக்கும் ஆற்றல் இல்லை. தாயத்துக்கு எந்த ஆற்றலும் இல்லை, எல்லாம் உள்ள இறைவனுக்கு தான் ஆற்றல். யாராவது தாயத்தை கட்டி தொங்க விட்டால் அவர் முஸ்லீமாக இருக்க மாட்டார். தாயத்து இருக்கிற நிலையில் அவர் மரணித்தால் அவர் பரலோக ராஜ்யத்தில் மரணத்திற்கு பிறகு உள்ள வாழ்க்கையில் நரகம் சென்று விடுவார் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. மன் தஅல்லக தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக். யாராவது தாயத்தை தொங்க விட்டால் அவர் அதே நிலையில் மரணித்தால் ஃபலம் யுன்ஜா, அவர் சொர்க்கமே போக முடியாத நரகம் போயிடுவார் நபிகள் நாயகம் சொல்றாங்க. வீட்டில் படிகாரக்கல்ல தொங்க விடுறது, இதுதான் என்னை பார்க்குது. பூசணிக்கால பெயிண்ட் வரைஞ்சி கந்திஷ்டி கிடையாது, ஒரு முஸ்லீம் செய்யக்கூடாது. தச்சு கழிக்கிறது ஒரு முஸ்லீம் செய்யக்கூடாது. மௌலுது ஓதுவாங்க நபிகள் நாயகத்தின் பெயரால் பள்ளிவாசல் வச்சு செய்யக்கூடாது. முஸ்லிம்கள் புதுவினை புகுவிழான்னு சொல்லி அதுல வந்து இறந்தவர்களின் பெயரால் ஃபாத்தியா ஓதுவாங்க, செய்யக்கூடாது. இப்படி இணை வைப்பு காரியங்கள் எல்லாம் வல்ல இறைவன் ஒருவனுக்கு புறம்பாக ஏதேனும் ஒன்றை முஸ்லிம்கள் செய்தாலும் அது தப்பு, இஸ்லாத்துல கிடையாதுன்னு நாங்கள் சொல்றோம். அதனால தர்காவுக்கு போகக்கூடாதுன்னு நாங்கள் சொல்றோம். ஓகே, மசூதியில் என்ன இருக்கும்? இதை மாதிரி தான் இருக்கும். பெரிய பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி, சின்ன பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி, தர்கா வேற. மசூதிக்கு யாருனாலும் போகலாம், யாருனாலும் போகலாம். மசூதியில் என்ன இருக்கும்? ஒன்றும் இருக்காது. இந்த மாதிரி ஸ்பீக்கர் வச்சுருப்பாங்க பேசுறதுக்கு, இந்த மாதிரி இதில் உட்கார்ந்து நின்று பேசுறதுக்கு ஒரு படி கட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்படி பாயை விரிச்சிருவாங்க. அப்படியே மேற்கு திசை நோக்கி தொழுவோம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. மேற்கு திசை நோக்கி தொழுவதற்கு என்ன காரணம்? அரபிக்கடல் நமக்கு மேற்க இருக்குது, இந்தியா மக்களுக்கு. அங்கே காபா பார்க்க இல்லை, டிவியில் மக்காவில் இருக்கா, சவுதி அரேபியாவில் மக்காவில் இருக்கு.
அந்த மக்காவில் திசை தொழுகை, அதை நோக்கி தொழுகுங்கன்னு கடவுள் சொல்லியிருக்காரு. அவங்க காபத்துல்லா ஒரு பள்ளிவாசல் தான், அது உள்ள ஒன்றும் இருக்காது. அது முதல் ஆலயம், முதல் மனிதர் ஆதாம் கட்டிய முதல் ஆலயம். அதனால அதை நோக்கி தொழுகுங்க, ஒரு சிறப்பு இருக்குது, அவ்வளோ, வேற ஒன்றும் கிடையாது. அப்போ திசையும் நாங்கள் வணங்கலைங்க, எல்லாம் உள்ள இறைவனைத்தான் வணங்குறோம். சரியா? உருவம் இருக்குது, அதை கற்பனைக்கு அப்பாற்பட்ட உருவனை அவரை நாங்கள் நினச்சிக்கிட்டு வணங்குறோம், அவ்வளோ. உருவத்தை இந்த உலகத்தில் கொடுக்க முடியாத, சும்மா அப்படின்னு வணங்கிட்டு வணங்குறோம். எங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்கத்தான் செய்யுது, நம்பிக்கை உள்ளம் சார்ந்ததாக இருக்குது. இவ்வளோதான் பள்ளியாசல். தர்கா மாதிரி இங்கே ஒன்றுமே இருக்காது, பொம்மைகளோ சிலைகளோ அடக்கமோ எதுவுமே இருக்காது. எல்லாரும் போகலாம், ஆண்கள் போகலாம், பெண்கள் போகலாம், இந்து சகோதரர் வரலாம், சகோதரிகள் வரலாம். என்ன முஸ்லீம்களாக இருந்தாலும் சில நேரத்தில் போகக்கூடாதுன்னு இருக்கு. உதாரணத்துக்கு பாருங்களேன், பெண்களுக்கு தீட்டுப்படுற நேரம், மாதவிடாய் காலங்கள், மென்சஸ் பீரியட், மாதவிடாய்னு சொல்கிறாங்க தமிழ். அதுதான் குழந்தை பிறக்கிறதுக்கான பாக்கியம்னு கூட குரான் சொல்லுது. அந்த டயத்தில் பெண்கள் வரக்கூடாது, அது முஸ்லீம் பெண்கள் வரக்கூடாது, எந்த பெண்கள் வரக்கூடாது. அதுக்கப்புறம் ஆண்கள் கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு குளிப்பு கடமை, குளிக்காமல் பள்ளிவாசலுக்குள்ள வரக்கூடாது, இது தூய்மை இல்லாத நிலை. சரியா? இந்த மாதிரி நிலையில் இருக்கிற முஸ்லீம் வரக்கூடாது, யாரும் வரக்கூடாது. இதை தவிர மற்ற எல்லா நேரத்திலையும் எல்லா பெண்களும் வரலாம், எல்லா ஆண்களும் வரலாம். முஸ்லீம்கள் வரலாம், இந்து மக்கள் வரலாம், கிறிஸ்தவர் வரலாம், சீக்கியர் வரலாம், கடவுளை மறுப்போர் வரலாம், ஏற்போர் வரலாம், யாரும் வரலாம். பள்ளிவாசலுக்குள்ள வந்து பார்க்கலாம் என்ன நடக்குது. இல்லை நாங்கள் கொஞ்ச நேரம் தொழுதுக்கலாம், தொழுவுங்க, நல்லா தொழுவுங்க வாங்க, நாங்கள் நிகழ்ச்சி நடத்துகிறோம், மாஸ்க் விசிட்டிங் ப்ரோக்ராம்னு வச்சுருக்கிறோம், பள்ளிவாசல் பார்வை நேரம் என்று சொல்லி பிரமத சகோதரர்களை அழைச்சி வாங்க என்று சொல்லி இது மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடத்துகிறோம், ஒவ்வொரு ஊர்லேயும் நடத்துகிறோம். தாராளமாக வாங்க. அப்படிலாம் ஒரு தலையில் நபிகள் நாயகம் காலத்தில் ஒரு யூதர் என்ன செய்கிறாருன்னா பள்ளிவாசலுக்குள்ள வந்துடுவார். அப்போ மண் தரை, இதே மாதிரி சிமெண்ட் டைல்ஸு மார்பிள்ஸ்லாம் கிடையாது, கிரானைட்லாம் கிடையாது, மண் தரை. அந்த மண் தரையில் என்ன செய்கிறாரு, தெரியாமல் சிறுநீர் கழிச்சிடறாரு. அப்போ வந்து நபித்தோழர்கள் வந்து அவரை பிடிக்க போகிறாங்க, அவரை தாக்குற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாக போகிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் சொன்னாங்க, அவர் பிரமத சகோதரர், அவருக்கு தெரியல சட்டம், ரொம்ப அன்பாக பழகுங்க, அப்படி ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது, ரிலாக்ஸ், நிதானம், அவங்கள அள்ளி தண்ணி ஊற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள தண்ணி மேலே வச்சு அந்த சகோதரரை முழுவதுமாக சிறுநீர் கழிக்க வச்சு, நல்லா புரிஞ்சு ஒரு சைக்காலஜிக்கல் இருக்குது, சிறுநீரில் கழிக்கும் போது மலஞ்சலம் கழிக்கும் போது பாத்ரூமை தட்டக்கூடாது, சரியா? அட்ரினல் சுரப்பி டக்குன்னு ஸ்டார்ட் ஆகிடும். அட்ரினல் சுரப்பி ஸ்டார்ட் ஆனால் பயம் வந்துடும், சரியா? அதனால மலம் ஜலம் கழிக்கும் போது தவறான இடத்துல மலஞ்சலம் கழிச்சாலும் விட்டுறணும், அந்த ஃப்ளோவிலே விட்டுறணும். நாம டக்குன்னு போய் தட்டுறது போகிறது நமக்கு அவசரம்னு சொல்லி தட்டக்கூடாது. அது வந்து அநாகரிகம், பொது நாகரிகத்துக்கு எதிரானது. பள்ளிவாசல்ல சிறுநீர் கழிக்கும் போது கூட நபிகள் நாயகம் சட்டம் தெரியாமல் செஞ்சுட்டார் அவரு, அவர் நிம்மதியாக சிறுநீர் கழிக்க கொடுங்க ஃபர்ஸ்ட். சைக்காலஜிக்கலாக டார்ச்சர் கொடுத்தா பிசிக்கல் வேலை செய்யாது ஹியூமன் பாடியில். ரொம்ப அழகாக ருசுலா அந்த காய் நகர்த்துறாங்க. அவர் எல்லாம் முடித்த பிறகும் அதை அவர் கூப்பிட்டு வச்சு அன்பாக சொல்லி, பள்ளிவாசலில் இறைவனை தொழுகிற இடம், மலம் ஜலம் கழிக்கிறதுக்குன்னு நாங்கள் டாய்லெட்டு பாத்ரூம் கழிவறைகள்லாம் வச்சுருக்கோம், அங்கே தான் கழிக்கணும். எல்லா பள்ளிவாசல்லையுமே ஓரத்தில் ஒரு இடம் வச்சுருப்பாங்க, அங்கே போய் கழிக்கணும். இது தொழுகிற இடம். அதனால் அந்த மண்ணை அள்ளி சுத்தம் பண்ணி சஹாபாக்கள் தண்ணி ஊற்றி விட்டு அதை ரெடி பண்ணிட்டாங்க.
அப்போ மாற்று மத சகோதரர்கள் வர்றதை ரசூலுல்லாஹ் குறை சொல்லலை. எத்தனையோ யூதர்கள் கிறிஸ்தவர்கள்ட்ட பள்ளிவாசல் உட்காந்து ஒப்பந்தம்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் சர்வசாதாரணம் நடந்திருக்குது. வேற ஒரு மன்னரை பிடிச்சிட்டு வந்த கைதியாக அவரை பள்ளிவாசலில் கட்டி போட்டாங்கன்ற ஆதாரம் இருக்குது. அப்போ இதையெல்லாம் பார்க்க போகும்போது தாராளமாக மாற்று மத நண்பர்கள், இந்து, கிறிஸ்துவ, சீக்கிய யார் என்றாலும் முஸ்லீம்கள் பள்ளிவாசலுக்குள்ள வரலாம், தப்பே கிடையாது. எங்களோட இன்னைக்கு தொழலாம், எங்களை நாங்கள் தொழுகிறத பார்க்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் ஒரே ஒரு பள்ளிவாசலுக்கு மட்டும் நாட்டு அலௌடு பண்ணி வச்சுருக்கோம். எதை? மக்காவில் இருக்கிற காபா, அதுக்கு மட்டும் ஒரு எல்லையில் புனித இல்லம், அதுக்குள்ள முஸ்லீமாக இருந்தால் மட்டும்தான் போக முடியும். அந்த முஸ்லீம்கள்லையும் மாதவிடாய் பெண்கள் அல்லது குளிப்பு கடமையான ஆண்களோ பெண்களோ போகக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு. அது அந்த அடிப்படையில் தான் அது சொல்லப்பட்டிருக்கு. வேற எந்த அடிப்படையிலும் யாரையும் பிறரை இழிவாக கருதுவதற்காக அது சொல்ல முடியாது. இன்னைக்கு ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாலும் அவர் முதல் வரிசையில் நின்று தொழ வைப்பார். பழங்காலமாக முஸ்லீமாக இருக்கிறன்னா அவருடைய என்னுடைய தலைமாடு அவருடைய கால் மாட்டில் குனிஞ்சு கிடக்கும். அது சர்வசாதாரணம். அதனால தொழுகையின் மூலமாக அனைவரும் சமம் என்பதை ஒவ்வொரு நாள் நாங்கள் நிரூபிச்சுக்கிட்டு இருக்கோம். பள்ளியாசுக்குள்ள தாராளமாக நீங்கள் வரலாம். தர்காவுக்கு போகக்கூடாது என்பது இணை வைப்பு காரியமாக இருக்கனால அங்கே போகக்கூடாதுன்னு சொல்றோம், வேற ஒன்றும் இல்லை. சரியா? பள்ளிவாசலுக்கு தாராளமாக வரலாம். இந்த தர்கா கூட போகக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்க, அது வேற ஒரு வியூவில் இருக்குது. என்னண்டா, பெண்கள் வந்தால் புனிதம் கெட்டுரும், அதனால கருவறைக்குள்ளே போகக்கூடாதுன்னு இந்து மதத்தில் இருக்கிற இதை மாதிரி சிலர் தர்கா வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. தர்காவுக்கு போகக்கூடாதுன்னு பொதுவாக போகக்கூடாது. பள்ளிவாசல்ல யாருனாலும் வரலாம், கருவறைன்னா ஒன்று கிடையாது, எல்லாமே பள்ளிவாசல். சரியா?
الله أكبر الله.